ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு இல்லையா, வருஷ பிறப்பு இல்லையா, அதனால் வந்து கோயிலுக்கு போகிறதும் ரெண்டாவது வந்து என்னென்ன ஜாமான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம விலாகில் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன நல்லா வாங்கிட்டு வந்தோம். நாளைக்கு சாமி கும்பிட போகிறோம். வீட்டில் சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி நான் முதல் நாள் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு தான் வந்து சாமி கும்பிட போகிறோம். நீங்களாம் வந்து வருஷ பிறப்புக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டீங்களா இல்லை இனிமேல் தான் வாங்க போகிறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க, என்னென்னலாம் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து சாமிக்கு உள்ள ஜாமான்லாம் பார்த்துடலாம். இது வந்து வீட்டு இது வந்து கோவிலுக்கு, இது வந்து வீட்டுக்கு எல்லா ஜாமாவும் சேர்த்து வந்து வாங்கியிருக்கோம். என்னென்னலாம் வாங்கியிருக்கோன்றத பார்த்துடலாம். வெல்லம் வெல்லம் வாங்கியிருக்கேன், நெய் வாங்கினேன், பொட்டுக்கடலை வீட்டுக்கு வாங்கினேன். இது வந்து உப்பு, இதெல்லாம் கோவிலுக்கு நம்ம கொடுக்கறது. இந்த பத்தி, உப்பு, வெல்லம், நெய், அதுக்கப்புறம் ஏலக்காய், இதெல்லாம் வந்து நம்ம கோயிலுக்கு கொடுக்கறது. அதுக்குள்ள அது இல்லாமல் வீட்டுக்கு வந்து காய்கறி காய்கறி ஜாமான் வாங்கினோம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு நாளைக்கு வந்து கோவிலுக்கு அரிசி கொடுக்கறக்காக அரிசி வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், பச்சை அரிசி ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ வந்து வீட்டுக்கு, ஒரு கிலோ வந்து வீட்டில் பொங்கல் வைக்க, ஒரு கிலோ வந்து கோவிலுக்கு கொடுக்க, ரெண்டுமே வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு கோவிலுக்கு கொடுக்கவும் பழம் வந்து வாங்கியிருக்கோம். வாழைப்பழம் வாங்கியிருக்கோம். காயாக தான் வாங்கினோம், நாளைக்கு பழுத்துரும். ஒரு மாதுளை பழம் என்னென்னலாம் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இதுக்கு நூற்றி எழுபது ரூபா வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கால் கிலோ திராட்சை, ஒரு ரெண்டு ஆரஞ்சு, அப்புறம் மூணு சாத்துக்குடி மூணு சாத்துக்குடி, ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளை, ஒரு மாம்பழம். மாம்பழம் யார் பிடிக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்சம் வாழைப்பழம், இதெல்லாமே சேர்த்து நூற்றி எழுபது ரூபா வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இப்போ பாப்பா சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, கரண்ட் வேறு போயிடுச்சு. இது வந்து சார்ஜர் லைட்டு, வெளியே வந்து மழை பெஞ்சிட்ருக்கு.
இங்க போடு.
இப்போ வந்து பேக்கரியில் என்ன வாங்கினோம் அப்படின்னோம்னா, இதெல்லாம் பேக்கர் பேக்கரியில் வாங்கினது.
கேக்கு தீனி
இது வந்து வடை வாங்கினோம்.
கேக்கு
அதுக்கப்புறம் அந்த சிப்ஸ் வாங்கினோம் தாரணி சாப்பிட்றதுக்கு. தாரணி சித்தியா ரெண்டு பேருமே சாப்பிட. அப்புறம் கேக்கு வாங்கினாங்க ரெண்டு பேரும் வல்ல சாப்பிட.
கேக்கு ஐயா கேக்கு வெட்டு.
அதுக்கப்புறம் இது வந்து சம்சா, இப்போ மழைக்கு எதமாக சாப்பிட. ஓகே, இதுதான் நாங்கள் வாங்கிட்டு வந்த திங்ஸ். எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.